Stepstone presenting RERA and D T C P approved on-road beach resort plots. Just two minutes drive from Kovalam. Premium beach resort plots onwards.
twenty-two lakhs
For free site visit, call eight six eight two zero eight nine eight two zero.
நாங்கள் யாரையும் ஏமாற்ற மாட்டோம், நாங்களும் ஏமாற மாட்டோம் என அண்ணாமலை வந்து சமீபத்தில் பேசியிருந்தார்.
அண்ணாமலையின் கருத்து எடுபடும். அண்ணாமலையே இடம் பெறணுங்க தான் நம்ம ஆசை. பாஜகவில் அறுபது அறுபத்தஞ்சு பேர் போட்டி போடுறதுக்கு அவங்களுக்கு டிக்கெட் வாங்கி கொடுக்கக்கூடிய முடிவு அண்ணாமலை எடுத்தாருன்னா எடப்பாடிட்ட சாதிச்சிருவார். ரெண்டு சீட்டு ரெட்டலைக்குன்னா ஒரு சீட்டு தாமரைக்கு.
அப்போ மோடி அவருடைய ஆசீர்வாதம் சீமானுக்கு இருக்கா?
எங்க பேரம் பேசுறதுக்காக போன வாரத்துக்கு முன்ன ஒரு எட்டு நாளைக்கு முன்னாடி நான் யாரை வேணாலும் கூட்டணி வைப்பேன், எப்படி வேணாலும் கூட்டணி வைப்பேன்னு சொன்னவர். என்னையும் பாஜக பிரிக்க சதி, அதிமுக பாஜக யாரும் பிரிக்க முடியாது, எங்க கூட்டணியை யாரும் பிரிக்க முடியாதுன்னா பாஜகவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பேச ஆரம்பிச்சார். யார் பிரிக்க முயற்சி பண்றா? சீமான் மேல வன்மமும் காழ்ப்புணர்ச்சியும் பொறாமையும் குரோதமும் இருக்கு. வேற என்ன சொல்ல உங்களை? விஜய் நாளைக்கு இத்தனை பெர்சன்ட் வருவாருன்னு சொல்லுங்க. அல்லது பல நிரூபிக்காத விஜய ஒரு அலையன்ஸ் ஆப்ஷன் ஆட்டோ, அவர் ஒரு கூட்டணி ஆட்டோ ஓபிஎஸ் எடுக்கலாம்.
Fine Time Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மதிப்பிற்குரிய அரசியல் திறனாய்வாளர் திரு raveendran duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சங்கீத் குஹான், நல்லா இருக்கும் தம்பி.
எப்படி சார் இருக்கீங்க? இப்போ ஓபிஎஸ் அவர்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்காதனால ஓபிஎஸ் அவர்கள் மீது எந்த மாதிரியான மதி மதிப்பீடு வந்து டெல்லி பாஜக தலைமை வைத்திருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஓபிஎஸ் அவர்களை பற்றிய மெரிட்டை நான் சொன்னேன். அவர் முதலமைச்சராக இருக்கும்போது மக்கள் முதல்வர் வந்துட்டாரு, மக்கள்ல ஒருத்தர் முதல்வராக வந்துட்டாரு. இவர் ராஜினாமா பண்ணாம இருந்தா காமராஜ் மாதிரி பெரிய முதல்வராக வருவாருன்னு. இப்போ அது எனக்கு அவரோட கான்டாக்ட் இருக்கு. இப்போ ஐயா ஓபிஎஸ் கூட எனக்கு தொடர்பு இருக்கு. ஐயாட்ட நான் பேசுறேன், ஐயாவை நான் மதிக்கிறேன், ஐயாட்ட நான் பேசுறேன். அன்னைக்கு என்கிட்ட எந்த கான்டாக்டுமே ஓபிஎஸ் கூட எனக்கு கிடையாது, எந்தவித தொடர்பும் அவர் கூட எனக்கு கிடையாது. தூரத்துல இருந்து கூட அவரை நான் பார்க்கல அன்னைக்குள்ள காலகட்டம். அப்ப நான் எல்லா ஊடகத்திலும் சொன்னேன், ரிசைன் பண்ணலைன்னா மக்கள் இருந்து வந்து ஒரு மக்கள் தலைவராக காமராஜ் மாதிரி அவர் உருவாகி வந்துருவார். அவர் ஒரு காஸ்ட் நியூட்ரல் லீடர் ஓபிஎஸ். ஜெயலலிதாவுக்கு பிம்பமாக தான் பார்க்குறாங்க, பரதானா தான் பார்க்குறாங்க அவரை. மக்கள் அவரை பெரிய அளவுக்கு ஆதரிப்பாங்க. அவர் ராஜினாமா பண்ணக்கூடாதுன்னு நான் சொன்னேன். ஞாபகம் இருக்கா?
ஆம்.
எல்லா தொலைக்காட்சியிலும் தம்பி செந்தில் வேல்ட்டனாலும் சரி, தம்பி விஜயன்ட்டானாலும் சரி, குணா கிட்ட பேசும்போதுனாலும் சரி, எல்லா நண்பர்கள்ட்ட பேசும்போதும், கார்த்திகேயன்ட்ட பேசும்போதாலும் சரி, எல்லா இதுலேயும் வந்து அவர் ரிசைன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னேன். கருத்துக்கள் அந்த ஒக்கி புயல் தொடர்பாக கருத்துக்கள் சொல்லும் போனாலும் சரி, ஜல்லிக்கட்டு போது கருத்துக்கள் சொல்லும் போனாலும் சரி, ரிசைன் பண்ணக்கூடாதுன்னு சொன்னேன். அவர் சூழ்நிலை அவர் ரிசைன் பண்ணிட்டார். அவர் சூழ்நிலைக்குள்ள நம்ம போக விரும்பல, அவர் அவர் முடிவெடுக்குள்ள காரண காரியத்துக்குள்ள.
அது பாரத பிரதமர் மோடிக்கும் ஒரு வருத்தம். நாம ஆக்கமும் ஊக்கமும் கொடுத்தும் அவர் ரிசைன் பண்ணிட்டாருங்கிற ஒரு வருத்தம் இருக்கலாம். பார்ப்போம், இன்னும் அரசியல்ல காலம் கடந்துக்கிறல்ல. இது ஒரு பின்னடைவு தான் அவருக்கு. மோடி இத்தனைக்கும் அவர் தொகுதியில எலக்ட்ரிஃபிகேஷன் அவர் உழைப்பு, அவர் தொகுதிக்காக அவரோட முயற்சி, போடி நாயக்கனூர் தொகுதிக்காக தொகுதிக்காக அவர் பாடுபட்டதை வந்து நன்றி தெரிவிக்கக்குள்ள ஒரு வாய்ப்பாக தான் அவர் கேட்டார். இப்போ பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன வருதுன்னு.
நாங்கள் யாரையும் ஏமாற்ற மாட்டோம், நாங்களும் ஏமாற மாட்டோம் என அண்ணாமலை வந்து சமீபத்தில் பேசியிருந்தார். ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட்டை நம்ம வந்து பார்க்கும்போது நிச்சயமாக அதிமுக பாஜக கூட்டணி ஷேரிங்ல வந்து கண்டிப்பா அண்ணாமலை இடம் பெறுவார் அப்படிங்கிற விதத்தை உணர்த்துகிறாரா?
அண்ணாமலையின் கருத்து எடுபடும். அண்ணாமலையே இடம் பெறணுங்க தான் நம்ம ஆசை. அண்ணாமலை தான் சட்டமன்ற தேர்தலில் போட்டி போடாண்டாங்கிற முடிவோட பாஜகவில் அறுபது அறுபத்தஞ்சு பேர் போட்டி போடுறதுக்கு அவங்களுக்கு டிக்கெட் வாங்கி கொடுக்கக்கூடிய முடிவு அண்ணாமலை எடுத்தாருன்னா எடப்பாடிட்ட சாதிச்சிருவார். ஏன்னா பத்தொன்பது புள்ளி நாலு இஷ்டு பதினொன்று புள்ளி நாலு பலம் அதுதான். நீங்க பார்லிமெண்ட் அசம்பிளிலாம் சொல்ல முடியாது. அப்படின்னா சீமானுக்கு என்ன பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா இருந்தது, சீமானுக்கு ஏன் போனீங்க? சீமானுக்கு என்னையா பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா இருந்து சீமானுக்கு ஏன் போனீங்க? சீமான் களத்துல நிற்கும் போது விக்கிரவாண்டியில ஈரோடு களத்துல ஏன் களத்துக்குள்ள நிற்காம போனீங்க? அந்த கேள்வி எல்லாம் அதுல எழும். அப்ப ரெண்டு சீட்டு ரெட்டலைக்குன்னா ஒரு சீட்டு தாமரைக்கு. இத அண்ணாமலை விடமாட்டார். காரணம், அவர் உழைப்புல வந்த வாக்கு பதினொன்று புள்ளி நாலுங்கிறது தமிழக பாஜக வரலாற்றுல அண்ணாமலை உழைப்புல வந்த வாக்கு. அண்ணாமலை தமிழக பாஜகவுக்குள்ள ஒரு எதியூரப்பா, ஒரு ஒரு சுந்தர்லால் பட்வா, ஒரு பைரன் சிங் சகாவாத், ஒரு கல்யாண் சிங் மாதிரி ஒரு தனித்துவமான தலைவர். அவருக்கு இந்த பதினொன்று புள்ளி நாலு சதவீத வாக்குல ஒரு நாலஞ்சு சதவீத வாக்கு கண்டிப்பா அவருக்கு இருக்கு. பாஜக அடிப்படை வாக்கு மற்றும் ஏசி சண்முகம், பாரிவேந்தர், ஜான் பாண்டியன், தேவநாதன் யாதவ் இவங்க இவங்க வாக்கு. இதை தாண்டி மோடி பிரதமர் வாக்கு இன்னும் அண்ணாமலைக்குள்ள தனிப்பட்ட வாக்கு இன்னும் இந்த பதினாலு புள்ளி நாலுக்குள்ள இருக்குது. மற்ற வாக்குல வந்து கட்சிகள் வாக்கு, அதை நான் என்டிஏயோட பதினெட்டுக்குள்ள நான் வரல. இந்த பதினெட்டுக்குள்ள தான் பதினொன்று புள்ளி நாலும் இருக்குது. ஸோ அந்த பதினெட்டு சதவீத வாக்கு ஒரு அணி அமைச்சு கொண்டு வந்தது அண்ணாமலையின் சாதனை. இப்பவும் அப்படி ஒரு அணி அமைச்சிருவாரு, அதுக்கு எட்டு சதவீத சீமான ப்ரொஜெக்ட் பண்ணிடுவாரு அண்ணாமலைங்கிறதான் பதறாரு. அண்ணாமலை சீமான ப்ரொஜெக்ட் பண்ணிடுவாரு, அதுக்கு மோடிக்கு ஆசீர்வாதமும் இருக்கும், மோடிக்கு ஆசீர்வாதமும் இருக்கும் ங்கிறனாலதான் எடப்பாடி பழனிசாமி சீமானை கண்டு பதறாரு, அண்ணாமலையை கண்டு பதறாரு.
அப்போ மோடி அவருடைய ஆசீர்வாதம் சீமானுக்கு இருக்கா?
ஏங்க வாய்ப்பு இருக்கு, பேரம் பேசுறதுக்காக சீமானை பயன்படுத்துவாங்க. நான் வெளிப்படையா தரவுகள் இல்லாததை சொல்ல மாட்டேன்.
ஓகே.
சசிகலா விஷயத்துல நான் சொல்லி ஜெயித்தேன், அத்தனை பேரையும் ஜெயித்தேன். இன்னைக்கும் தம்பி சவுக்கு சங்கர் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன், you are கிரேட்னு போட்டான்.
எதுனாலும் நல்ல விஷயம் சொன்னா நன்றி உணர்வோட நன்றி தெரிவிக்கணும். இந்த விஷயத்திலையும் எனக்கு சில ரேகைகள் தெரியுது. பட் எவிடன்ஸா சொல்றது அண்ணாமலை மாற்றத்துக்காக மக்கள் ஓட்டு போடுவாங்க, சீமான் மாற்றத்துக்காக நிற்கிறாரு, உலகம் ஃபுல்லா மாற்றத்துக்கான தலைவர்கள் ஸ்ரீலங்கால ஒருத்தர் முப்பது சதவீதம் வந்தது அதை சொல்றாரு. மரம் ஏறுறதும் ஆடு மேய்க்க மேய்க்கிறதையும் மக்கள் விரும்புவாங்க, சீமான் காசு கொடுக்காம ஓட்டு வாங்குறாரு. அப்போ அண்ணாமலை சீமான ப்ரொஜெக்ட் பண்றாரு. அது பிஎம்மோட ஒரு பிளஸ்ஸிங்கோடங்கிற மாதிரி என்னோட கருத்து. இதையும் தாண்டி ஆடிட்டர் குருமூர்த்தி எடப்பாடியோட சீமானுக்கு அக்செப்டன்ஸ் ஜாஸ்தின்னு சொல்லியிருக்கிறார். பட் சீமான் இருநூற்றி பத்து நாள் தான் நிற்கிறாரு. இந்த இந்த இதுக்குள்ள அவர் ஒன்றும் மயங்கல்ல, இருநூற்றி பத்து நாள்ல தான் சீமான் போயிட்டு இருக்கிறாரு. பட் ஒரு குழு சீமான் கொடுத்தாரு. வேட்பாளர் இருநூற்றி பத்து நாள் அறிவிக்கும் போது முடிவு அறிவிப்போன்னு சொன்னாரு. அது இருநூற்றி பத்து நாள் கேட்டு தனிச்சும் போயிடலாம். அவருக்கு சிஎம் சான்ஸ் கொடுத்து என்டி அவரை ப்ரொஜெக்ட் பண்ணாங்கன்னா அதையும் ஏத்துக்கலாம். அதனாலதான் எடப்பாடி நேத்து வர பல நிரூபிக்காத விஜய் வருவாரு வருவாருன்னு நான் தமிழர் மணியனுக்கு சொல்றேன். ஐயா தமிழர் மணியன் அவர்களே, மூதறிஞர் ராஜாஜி அறுபத்தி ரெண்டுல ஏழு புள்ளி எட்டு சதவீதம் வாக்கெடுத்தாரு. விஜய் எங்க வாக்கெடுத்தாரு? நீதி நேர்மை உண்மை இருக்கும்னா சீமான் மேல காழ்ப்புணர்ச்சியும் வன்மம் உங்களுக்கு இல்லைன்னா விஜய் பலம் நிரூபிக்காதவங்கிறத நீங்க பதிவு பண்ணுங்க. கண்டிப்பா நான் சொல்றேன், கேட்கிறேன். நானே இப்போ சீமான் சீமான் விஷயத்துல மோடி மேட்டருக்கு எனக்கு எவிடன்ஸ் இல்லை. ஆனா மோடி எடப்பாடி பழனிசாமியை பத்தோடு பதினொன்னா தான் மதிக்கிறாருங்கிறத எதிர்மறை எவிடன்ஸா தான் சொல்ல முடியும். ஆடிட்டர் குருமூர்த்தி சீமானுக்கு அக்செப்டன்ஸ் வந்து எடப்பாடியோட பெருசா இருக்குங்கிறத மோடி கிட்டே அவர் பேசியிருக்கிறாரு. அதே மாதிரி டாக்டர் ஐயாவும் என்டிஏக்குள்ள இருந்து சீமானை ப்ரொஜெக்ட் பண்ணக்கு தயாரா இருக்கிறாரு. சோ இதெல்லாம் எடப்பாடிக்கு தெரிஞ்சனாலதான் அண்ணாமலை சொன்னது மாதிரி சீமான ப்ரொஜெக்ட் பண்ணா நம்மளை பதிமூணு சதவீதத்துக்கு தள்ளிடுவாருங்கனாலதான் எவிடன்ஸோட சொல்றேன். போன வாரத்துக்கு முன்ன ஒரு எட்டு நாளைக்கு முன்னாடி நான் யாரை வேணாலும் கூட்டணி வைப்பேன், எப்படி வேணாலும் கூட்டணி வைப்பேன்னு சொன்னவர். அது அவர் கான்பிடண்டா இருக்காரு, நான் சொன்ன மாதிரி தான் கூட்டணின்னு சொல்றாருங்கிறத நான் வந்து நியூஸ் எயிட்டீன்ல கருத்தாட்டே சொல்லி சொல்லியிருக்கிறேன். ஒன் டு ஒன்ல தான் ஸ்டாலினை தோக்கடிக்க முடியுங்கிற என்னோட இந்த கட்டுரையில வியூஸ் நல்லா போயிட்டு இருக்குது. அதுல இந்த கருத்தை சொல்லியிருப்பேன். அதே எடப்பாடி பழனிசாமி ஐயா என்னையும் பாஜக பிரிக்க சதி, அதிமுக பாஜக யாரும் பிரிக்க முடியாது, எங்க கூட்டணியை யாரும் பிரிக்க முடியாதுன்னா பாஜகவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பேச ஆரம்பிச்சிட்டார். யார் பிரிக்க முயற்சி பண்றா? அண்ணாமலையை சொல்றாரு, ஆடிட்டர் குருமூர்த்தி சொல்றாரு, மோடி ஏமாந்துடக்கூடாதுன்னு மோடிக்காக அல்லும் பகலும் கண்ணும் கருத்துமா அலர்ட்டா இருந்து பேசக்கூடிய ரவீந்திரன் துரைசாமியை சொல்றாரு. அப்ப சீமானை கண்டு ரேட்டல் ஆகிறார் எடப்பாடி பழனிசாமிங்கிறதான உண்மை. சவுக்கு சங்கர் லாஜிக்கோட சொல்றேன், உண்மையா இல்லையா? ஷியாமண்ணே உண்மையா இல்லையா? லட்சுமணன் உண்மையா இல்லையா?
பிரியன் உண்மையா இல்லையா? ரங்கராஜ் பாண்டே மற்றும் என் சகோதரர்கள், அந்த தன்மை உள்ள சகோதரர்கள், உண்மையா இல்லையா? நான் சொல்றதுல எது பொய் இருக்கு இதுல? ஆடிட்டர் சீமானுக்கு அக்செப்டன்ஸ் எடப்பாடியோட ஜாஸ்தி இருக்குன்னு சொல்றாரு. அண்ணாமலை மக்கள் மாற்றத்தை விரும்புறாங்க, அண்ணன் சீமான் மாற்றத்துக்கான ஒரு தலைவருங்கிறது சொல்றாரு. டாக்டர் ஐயா சீமானை மதிக்கிறாருங்கிறது தெள்ள தெளிவா தெரியுது. மோடி எடப்பாடி பழனிசாமிய பத்தோட பதினொன்னு திமுக ஒரு அமைச்சருக்கு இடையா தான் டிக்னிட்டரிஸ் போட்டிருக்கிறாரு. அப்ப மோடி மனசுல இருக்கக்கூடிய சிஎம் கேண்டிடேட் யாரு? அதிமுக இன்னொருத்தரா, இல்ல எடப்பாடி பழனிசாமி தானா, இல்ல சீமானை காட்டி பேரை மட்டும்தான் பேசுறாங்களா, இல்லைன்னா சசிகலா விஷயத்துல நான் நடந்த மாதிரி சீமான் விஷயத்திலையும் சீமான் என்டிஏ சிஎம் கேண்டிடேட்டா வரதுக்குள்ள வாய்ப்பும் வந்துருமா? You are கிரேட்னு போட்ட தம்பி சசிகலா விஷயத்துல போட்ட தம்பி சவுக்கு சங்கர் நன்றி தெரிவிச்சுக்கிட்டு இதுவும் ரூல்ட் அவுட் அல்ல. குறைஞ்சபட்சம் ரெண்டு ரெட்டலை இறக்கி ஒரு தாமரை வாங்குறதுக்கு சீமானை பயன்படுத்துவாங்க. சீமானும் மாநாட்டில் முடிவு பண்ணுவேன்னு சொல்லி அந்த கிளியை எடப்பாடி கொடுத்துட்டாரு. எடப்பாடிக்கு ஒரு பதட்டத்தை சீமான் கொடுத்துட்டார்.
லட்சிய கூட்டத்திற்கும் ரசிகர் கூட்டத்திற்கும் இடையே நடக்கும் போர் என அறிவித்துள்ளார் சீமான் அவர்கள். ஸோ இதை நம்ம பார்க்கும்போது இது டைரக்டா விஜய் மீதான ஒரு அட்டாக் தானா?
விஜய் பலம் நிரூபிக்காத ஒரு நடிகர். அவர் பலம் என்னன்னு இருபத்தி ஆறுல தான் தெரியும். தமிழருவி மணியன் போன்றவர்களே அவரை மூதறிஞர் ராஜாஜியோட ஒப்பிட்டு பேசுறது அரசியல் அறியாமையா, சீமான் மீது உள்ள காழ்ப்புணர்ச்சியும் வன்மையுமா? பெரிய மனிதர், தப்பு. பெரிய மனிதர், அது நான் நேர்மையானவர், கரைபடாத கரத்துக்கு சொந்தக்காரர், அது எனக்கு நேரடியாவே தெரியும். ஆனா நீங்க சீமான் எட்டு புள்ளி ரெண்டு எடுத்துட்டாரு. சீமானுக்கு சமூகத்தை சேர்ந்தவர் தான் தமிழருவி மணியனும், நானும் அதே சமூகம் தான். ஆனா ஒரு வன்மம் காழ்ப்புணர்ச்சியில வந்து பலம் நிரூபிக்காத அன்டெஸ்டட் not proved Vijaya வந்து நீங்க மூதறிஞர் ராஜாஜியோட ஏழு புள்ளி எட்டு சதவீதம் வாக்கெடுத்த மூதறிஞர் அறுபத்தி ரெண்டுல டேட்டா எடுத்து பாருங்க. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஒண்ணு புள்ளி மூணு தான் எடுத்திருப்பாரு. கூட்டணியா நின்னாங்க, ஒன்பது புள்ளி ஒண்ணு எடுத்தாங்க. நான் தரவுகளோட தான் சொல்றேன். அப்போ தேர்தல் ஆணையத்துல வெறும் ரெஜிஸ்டர்ட் பார்ட்டியா தான் விஜய் இருக்கிறாரு. கையில வராத ஓட்டை யாரு டிரான்ஸ்பர் பண்ணிட முடியும்? தன் கையில வராத ஓட்டை யாரு டிரான்ஸ்பர் பண்ணிட முடியும்? அறுபத்தி ஏழுல சிவாஜி கணேசன் பண்ணாரா? எண்பத்தி ஒன்பதுல சிவாஜி கணேசன் பண்ணாரா? அல்லு அர்ஜுன் ஆந்திராவில பண்ணாரா? நீங்க பலம் நிரூபிச்சா ஓட்டை டிரான்ஸ்பர் பண்ணலாம். மூதறிஞர் ராஜாஜி ஏழு புள்ளி எட்டு நிரூபிச்சாரு, டிரான்ஸ்பர் பண்ணாரு. விஜயகாந்த் எட்டு புள்ளி மூணு பத்து நிரூபிச்சாரு, டிரான்ஸ்பர் பண்ணாரு, எதிர்கட்சி தலைவரானாரு. பவன் கல்யாண் ஏழு சதவீதம் நிரூபிச்சாரு, டிரான்ஸ்பர் பண்ணாரு, எதிர்கட்சி தலைவரானாரு. விஜய் எப்படி பலம் நிரூபிக்காத ஓட்டை டிரான்ஸ்பர் பண்ண முடியும்? அப்போ உங்களுக்கு சீமான் மேல வன்மமும் காழ்ப்புணர்ச்சியும் பொறாமையும் குரோதமும் இருக்கு. வேற என்ன சொல்ல உங்களை? விஜய் நாளைக்கு இத்தனை பெர்சன்ட் வருவாருன்னு சொல்லுங்க. அல்லது பலம் நிரூபிக்காத விஜய ஒரு அலையன்ஸ் ஆப்ஷன் ஆட்டோ, அவர் ஒரு கூட்டணி ஆட்டோ ஓபிஎஸ் எடுக்கலாம், பாமக எடுக்கலாம்னு பண்ருட்டி ராமச்சந்திரன் சொல்றாருல்ல, அது சாத்தியக்கூறு உள்ள உள்ளது, சாத்தியக்கூறு இல்லாமலும் போகலாம்.
இப்போ பண்ருட்டியார் அவருடைய கருத்தை நீங்க ஏற்கிறீங்களா?
ஏற்கல்ல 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 அப்படி சொல்றதுல தவறு இல்லை.
இப்போ ஓ ஓபிஎஸ் வந்து vijay தலைமை ஏற்று போவாரா?
நீங்க ஏழு புள்ளி எட்டு சதவீதம் எடுத்தார் மூதறிஞர் ராஜாஜி கூட ஒப்பிடுறதான் தவறு. நீங்க பலம் நிரூபிக்காத ஒருத்தரை ஒப்பிடுறதுதான் தவறு. இன்னைக்கு seeman தமிழறி மணியன் உங்களுக்கு நீதி நேர்மா இருந்தா இதை பேசுவீங்க. இன்னைக்கு சீமான என்டிஏ சிஎம் கேண்டிடேட்டா ப்ரொஜெக்ட் பண்ணிடுவாங்கன்னதும் எடப்பாடி பழனிசாமி என்னையும் பாஜகவையும் பிரிக்க முடியாதுன்னு விஜயெல்லாம் ஒரு பொருட்டே இல்லைன்னு அடிக்கிறாரு. பலம் நிரூபிக்காத விஜயெல்லாம் ஒரு பொருட்டே இல்லைன்னு அடிக்கிறாரு.
இல்ல, அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஒரு பிரம்மாண்ட கட்சி கூட்டணிக்கு வருது அப்படிங்கிறாரு. அப்ப அந்த பிரம்மாண்ட கட்சியா யாரை கருதுறாரு?
அஜித் கட்சி ஆரம்பிச்சு பிரம்மாண்ட கட்சியா வருவாருன்னு சொல்லுவாரா இருக்கும். அவர் கடைசியா சொன்னது என்னையும் பாஜகவையும் பிரிக்க முடியாது, பிரிக்க சதி. ஏன் என்டிஏ சிஎம் கேண்டிடேட் ஆட்டு seeman வந்துருவாருங்கிற கருத்தை நாம சொன்னதும் அண்ணாமலை பேசுனதும் இந்த அதிர்வுல அவர் பேசுறாரு. வரட்டு பார்ப்போம், நாளைக்கு கூட அவர் அடுத்த கட்டம் என்ன பேசுறாரு, எப்படி வருதுங்கிறத பார்ப்போம். நம்ம தரவுகளோட பேசணும். அந்த அடிப்படையில தரவுகள் இல்லாம நான் பேசினா என்ன யாராவது சுட்டி காட்டுங்க, நான் திருத்திக்கிட தயாரா இருக்கிறேன். தமிழறி மணியனும் திருத்திக்கிடுவாருன்னு நினைக்கிறேன்.
நான் முப்பத்தைந்து ஆண்டுகளாக அரசியலில் இருக்கிறேன், எனக்கு வந்து முதல்வராகும் தகுதி இல்லையா என கேட்டிருக்கிறார் திருமா அவர்கள். ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட் உணர்த்துவது என்ன? அவரும் ஒரு அதிகார பரவலை நோக்கி, அதிலும் குறிப்பாக ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கோரும் ஒரு நடவடிக்கையாக தான் அது பார்க்கலாமா?
ஆச்சரியத்தெல்லாம் பங்கு கோர மாட்டார். கோரலையே, அது எங்க கோரிக்கை இருபத்தி ஆறுல இல்லைன்னு சொல்லிட்டாரு. அவர் ஒரு முக்கிய தலைவர் தமிழ் மண்ணில். சீமான்ட்ட கூட காலையில பேசும்போது சொன்னாரு, திருமான யார் யாரெல்லாமோ எதுவுமே பண்ணாதவங்களாம் விருப்பப்படும் போது திருமான விருப்பப்படலை என்ன தவறுன்னு கேட்டாரு, சொன்னார். பட் அதுக்குள்ள காலமும் சூழ்நிலையும் இல்லை. அவர் ஒரு சபார்டினேட் போல்ஸ் ஆட்டு திமுக அணியில இருக்கிறதா அவருடைய கால சூழல்ங்கிறதும் யதார்த்த உண்மை.
மோடி அவர்கள் பங்கேற்ற அரசு விழாவிலும் திருமாவளவன் அவர்களும் பங்கேற்றது வந்து அடுத்து வரக்கூடிய ஒரு திருப்பு முனைன்னு பேசியிருக்கிறார் முன்னாள் அமைச்சர் கே டி ராஜேந்திர பாலாஜி. இதை எப்படி பாக்குறீங்க?
கேடி பாலாஜி, ராஜேந்திர பாலாஜி பரிதாபமா பேசிட்டு இருக்காரு. உங்க எடப்பாடியே மதிக்கலையா, பத்தோட பதினொன்னா உங்களை வந்து யாரு தங்கந்தனரசோட உங்க ஊருக்காரர் தங்கந்தனரசு பேரையும் போடல, எடப்பாடி பேரையும் போடல. நீங்களா ஏதாவது பேசிக்கிட்டு இருக்கிறதுல என்னையா அர்த்தம் இருக்கு? உங்களுக்கே மரியாதை இல்லையே. டிக்னிட்டரிஸ் லிஸ்ட்ல பத்தோட பதினோடு அத்தோட எடப்பாடி ஒண்ணுன்னு போட்டுட்டு போயிட்டாரா மோடி ராஜேந்திர பாலாஜி காரு.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்களோடு நன்றி.
நன்றி.